Dharmapuri மாவட்டம் கிழக்கு கல்லிபுரம் பகுதியில் சுடுகாட்டிற்கு முறையான சாலை வசதிகள் இல்லை. இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இங்கு இறப்புகள் ஏற்பட்டால் இரண்டு கிலோமீட்டர் தூரம் விவசாய நிலங்களின் வழியாக சடலங்களை சுமந்து செல்லும் அவல நிலை உள்ளது. இதனால் பயிரிடப்பட்ட நெல், ராகி போன்றவை சேதமடைகின்றன. மழைக்காலங்களில் இது இன்னும் சவாலான ஒன்றாகும். மூன்று தலைமுறைகளாக கலெக்டர் முதல் தொடங்கி சிஎம் செல் வரை பல மனுக்கள் கொடுத்து முற்றுகை போராட்டம் நடத்தியுள்ளனர்.
பெண்ணாகரத்துலேருந்து ஒரு பத்து பத்து பர்லாங்கில் இருக்கிறோம் இந்த ஊர். இந்த ஊர் ஆரம்பித்து குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு ஆண்டு காலம் ஆகும். இரநூறு ஆண்டு காலமாக மயானத்துக்கு போக வழி எங்களுக்கு இல்லாத இருக்குது. இதுக்கோசம் வந்து முதலமைச்சர் செல்லுக்கு, தாசில்தாருக்கு, இந்தான வந்து மினிஸ்டருங்களுக்கு, கலெக்டருக்கு எல்லாருக்கும் நாங்கள் மனு கொடுத்து இத்தனை ஆண்டு காலமும் போராடி பார்த்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
எதுவும் பயன் தராத நிலையில் கிராம மக்கள் சேர்ந்து விவசாயிகளிடமிருந்து சாலை அமைக்க நிலத்தை வாங்கியுள்ளனர்.
அந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கும் இதுதான் வந்து மயான பாதை. எல்லாருதும் வந்து அரை சென்ட்டு, கால் சென்ட்டு, ஒரு ஏக்கரா, அரை ஏக்கரான்னு தான் எல்லா நிலம் இருக்குது. அவங்க கிட்ட காலை பிடிக்காத குறைய நாங்களாக கெஞ்சி கூத்தாடி அவங்க கிட்ட நிலம் கேட்டு நாங்கள் வந்து ரோடு அமைக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. நாங்களும் போகாத இடம் இல்லை.
ஒவ்வொரு வீடாக சென்று பணம் வசூலித்து ஜேசிபி வைத்து சுடுகாட்டிற்கு மண் சாலை அமைத்துள்ளனர்.
ஜேசிபியெல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ண எல்லாரும் கொஞ்சம் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நாங்கள் எல்லாம் எங்கள் சொந்த செலவுல நாங்கள் ரெடி பண்ணோம். எங்களுக்கு வந்து மயான கொள்ளைக்கு நல்லா தார் சாலை அமைச்சு அதை நல்லா நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுங்க. அதே மாதிரி மயான கொள்ளை சுற்றி வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி அதை வந்து சுற்றி காம்பவுண்ட் சோறு போட்டு கொடுக்கணுங்க. தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி மின்மயானம் செஞ்சு கொடுக்கணுங்க எங்களுக்கு.
விவசாய நிலங்களுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். மேலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், தார் சாலை, மின் மயானம், தண்ணீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை அரசு விரைந்து செய்ய வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இந்த பாதைக்கு வந்து இதுக்கு மேலாவது கவர்மெண்ட் ஏதாவது நிவாரணம் கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோங்க. இதுதான் எங்களுடைய கிராமத்தோடைய நிலைப்பாடு. சுடுகாடு வந்து காம்பவுண்டு கட்டி அதுக்கு மயான பாதை அமைச்சு போர் இது போட்டு எங்களுக்கு தரணும். அடுத்தது வந்து இந்த நிலத்துக்கு வந்து பட்டா லேண்டு அரை ஏக்கரை கால் ஏக்கரை வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும்.